பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் ஏன் ஆசிரியர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் SEEMAN கேள்வி எழுப்பியுள்ளார். வேலூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய SEEMAN, திமுக, அதிமுக, பாஜக புது சின்னத்தில் போட்டியிட முடியுமா? இஸ்லாமியர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தால் தமிழகத்தில் பாஜக வளராது. எனக்கு ஆசிரிய பெருமக்களின் ஆதரவு பெருகுகிறது. பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் மற்றும் அவர்களிடம் படித்த மாணவர்களின் ஓட்டுக்கள் எனக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஆசிரியர்கள் குறித்து முதல்வர் ஸ்டாலின் பேசியுள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடன் ஏன் ஆசிரியர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை? மூன்று ஆண்டுகளாக ஏன் செய்யவில்லை? தற்போதைய திமுக ஆட்சியில் ஆசிரியர்கள் போராடினார்கள். போராடிய ஆசிரியர்களை அடக்கி ஒடுக்கி அடைத்து வைத்தவர்களை தவிர இதுவரை அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாத திமுக அரசு மக்களவைத் தேர்தலுக்காக மீண்டும் பொய்யான வாக்குறுதியை கொடுத்திருக்கிறது என்றார்.